இப்படிதானே கட்சி வளரும் இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா ஒரு பர்சன்ட் கட்சி சொன்னீங்க ஒரிசால ரெண்டாயிரத்தி நாலுல பூஜ்ஜியம் கட்சி நீங்க ஒரு சீட் ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாலுல மூணு பத்தொன்பதுல எட்டு இன்னைக்கு எங்க இருக்கும் ஆட்சியில் இருக்கு ஒரு கட்சி தான் வளர முடியும் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வேலை இந்த கட்சியை வளர்ப்பது தான் என் வேலை இன்னொருத்தரோடு அனுசரையாக இருப்பது என் வேலை கிடையாது எனக்கு மோடி அவர்களாக இருக்கட்டும் தேசிய தலைவர்களாக இருக்கட்டும் எனக்கு சொல்லி கொடுக்கறது இந்த மைதானத்துல இப்படித்தான் விளையாடணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க அந்த மைதானத்துல கட்சி இப்படித்தான் விளையாடும் ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்ற கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையா போய்க்குவான் ஆனா அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க அப்படித்தான் செஞ்சுக்கிட்டிரும் அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க வெற்றி பார்க்கிறோம் தோல்வியும் பாக்குறோம் அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம் எடுத்து செல்வோம் ஆனா பாரதிய ஜாதா கட்சி நீங்க பாக்க இன்னைக்கு ஜெயிச்சுதான் நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ பாரதிய ஜாதா கட்சி தமிழ்நாட்டுல வந்துருச்சு இந்த பேச்சை இன்னைக்கு தானே வந்திருக்கு இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகை எழுதுனீங்க ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கன்னா அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் இந்த நாவடக்கம் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவரத்தோட உங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இப்போ சொல்றாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொந்த தலைவருடைய மகள்ல எங்க நிற்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில பேசினாங்க அதெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில எம்பி ஆக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பாக்குறாங்களே எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க சென்னையில மூன்று இடத்திலும் கூட தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் மதுரையில் இருக்க அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் திருநெல்வேலி சதவ சவுத்து பாருங்க கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணும் அண்ண ஆத்தி ஒரு கட்சி எப்ப இருக்கும் எம்பிக்கள் இருக்கணும் எம்எல்ஏக்கள் இருக்கணும் அந்த கட்சி வளர்ச்சி பாதையில இருக்கணும் இரண்டாயிரத்தி பதினான்குல பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு பாருங்க நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை பாருங்க ஏன் குறையுது காரணம் நாங்களா காரணம் நாங்களா அவங்க பிஹேவியர் எங்க பிஹேவியர் ஒண்ணு இல்லை எங்க வாக்கு சதவீதம் ஏன் ஏறுது மக்கள் நாங்கள் போற பாதை சரின்னு நினைக்கிறாங்க ஆனால் நான் மறுபடியும் சொல்றேன்னா எந்த கட்சியும் நான் குறை சொல்லு அண்ணன் சொன்னாங்க அண்ணா இந்த தலைவர் என்னை காலில் இந்த மாதிரி சொன்னாங்க அதுக்காக நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன் நான் யாரையும் குறைய சொல்லு அதனால நான் வடக்கம் எங்களுக்கு தேவையான தலைவர்களுக்கு தேவையான தமிழக மக்கள் தான் பாடம் சொல்லி